ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோயில். திருவரங்கனுக்கே என்றமைந்த திருவாபரணங்கள். சேர, சோழ, பாண்டிய, ஹொய்சால, விஜயநகர நாயக்கர் மன்னர்களால் ஆராதிக்கப்பெற்ற ஸ்ரீரங்கநாதனின் ஆபரணங்கள் முதலானவைகள் மிக பழமையும் சிறந்தவையும் ஆகும். தென்னாட்டு அரசியல் முகமதிய, ஆங்கில, பிரெஞ்சு ஆகியோரின் குழப்பங்களில் பெரிதும் பாதிக்கப்பட்டன. திருவரங்கமும் பெரும் பாதிப்புக்குள்ளானது. திருவரங்கம் கருவூலமே கொள்ளையடிக்கப்பட்டன. கொள்ளை போனது போக எஞ்சி நிற்பது சில ஆபரணங்களே. 13ஆம் நூற்றாண்டில் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் தனது வெற்றிகளுக்கு அப்பால் தான் கொணர்ந்த பொருட்கள் குவியலை இங்கு துலாபாரதானம் செய்தும் 18 லட்சம் மதிப்பில் பொன்னால் பொன்வேய்ந்தான். மற்றும் 18 லட்சம் பொன்னை கொண்டு பல துலாபுருஷ மண்டபங்களையும் இங்கு வளைத்தான் என ஒரு கல்வெட்டு குறிக்கிறது. சுந்தரபாண்டியன் இங்கு வளைத்துள்ள கற்பணிகளே பொன்பணிகளாக இன்றும் விளங்குகின்றன. ஆயினும் ஒன்று, ஸ்ரீ பெருமாள் உவந்து அணிந்து கொள்ளும் கிரீடங்கள் பல உள. ஒவ்வொரு விழாவிற்கும் அந்தந்த அவசரத்திற்குமாக அவர் அணிபவற்றுள் பாண்டியன் கொண்டை என்பது ஒன்று. மற்றவற்றுள் மார்கழி விழாவில் மோகினி அலங்காரத்திற்கு அணியும் கிரீடம் தனிப்பட்ட அழகும் பெருமையும் உடையது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
பாண்டியர்களுக்கு பின் விஜயநகர நாயக்க மன்னர்கள் கொடுத்த திவ்யாபரணங்களே இப்போதுள்ளன. அவர்களது தீவிர பக்தியையும் வள்ளல் தன்மையையும் விளக்குகின்றன. திருவாபரணங்கள் கிருஷ்ணப்ப நாயக்கரும் அவர் மைந்தர் குமார கிருஷ்ணப்ப நாயக்கரும் கொடுத்த 1,50,000 மதிப்பிலான ரத்ன அங்கியும் ரத்ன கிரீடமும் ஆகும். இதனை குமார நரசிம்ம வாதூல தேசிகர் பிரதிஷ்டை செய்தாரென கோயிலொழுகு கூறுகிறது. மேலும் ராணி மங்கம்மாள் உவந்தளித்த ரத்ன அங்கியும் சிறப்புடையது. மொத்தமாக பொன்தகட்டின் மீது வைரம், வைடூரியம், மரகதம், ரத்னம் முதலிய நவரத்னங்களால் இழைக்கப் பெற்றதும் 11 பகுதிகளால் உருவாக்கியதாகும். இதன் மொத்த மதிப்பு பல லட்சங்கள் வரும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
மேலும் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் கொடுத்த முத்தங்கியும் சிறப்புடையது. மார்கழி உற்சவத்தில் பெரிய பெருமாள் முன்பு இதனை 6 நாள்கள், பின்பு 10 நாள்கள் சாற்றிக் கொண்டார். இப்போது இதனை 20 நாள்களும் உவந்தருள்கிறார். இது முழுதும் நல்முத்துக்களால் கோர்க்கப்பட்டதும் 9 பாகங்களால் ஆனதுமாகும். இதன் மொத்த மதிப்பு பல லட்சங்கள் பெறும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
பெரிய பெருமாள் இதனை சாத்திக் கொண்டிருப்பதை காணுவது ஒரு பெரும் பேறு என திரளாக பக்தர்கள் திருவரங்கம் வந்து இதனை பார்த்தும் பெரிய பெருமாளை தரிசித்தும் பேறு பெறுகின்றனர். மற்றும் ஆபரணங்கள் பலவற்றுள் பங்காரு திருமலை கொடுத்துள்ள தங்கத் தடியும் 7வது எட்வர்ட் அரசர் 1875 இங்கு வந்தபோது உவந்தளித்த தங்கத்தட்டும் ஒன்றாகும். திருவரங்கப் பெருமானின் திரு ஆபரணங்களின் பெரிதான ஒன்றாகும். அரங்கனின் பக்தர்களின் கொடையினால் அட்டவணை வளர்ந்து கொண்டே வருகிறது. அரங்கனுக்கு ஆபரணங்களை சாற்றி ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் அரங்கனையும் அரங்கன் திருமுற்றத்து அடியார்களையும் கண்டு களிப்பதே கண் படைத்த பயனாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे नवम्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां कृत्तिकारोहिणी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.